சம்மர் சீசனுக்கு வெக்கேஷனுக்கு எங்கேயா வெளியே ட்ரிப் போகணும், நல்ல வண்டி இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்க தாராளமா ready to drive.
Call me a god. Call me a god.
நம்ம தான் எடுத்துட்டு வந்தோம். இன்ஜின் சும்மா வேற லெவல்ல இருக்கு.
Got a filled up engine. In my thoughts, obsession. I will not stop, no, I'm never second guessing.
Tenkasi நம்பர்ல இருக்கு. 6999 நல்ல ஃபேன்சி நம்பரோட.
Press, got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm acing this test. Oh, tear it up like I'm
எனக்கு வந்து SCORPIO வேணும், ரொம்ப தெளிவா இன்ஜின்ல எனக்கு தெளிவா வேணும், பிக்கப்லாம் தாறுமாறா இருக்குன்னா இந்த வண்டியை நீங்க தாராளமா எடுக்கலாம்.
No negotiations, it's my way, I was born impatient. And like a
நம்ம MPA and MPR auto consultancy ஷோரூம்ல நம்ம ஏற்கனவே இதே இடத்துல வச்சு ஒரு சைலோ ஒன்று வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். ரொம்ப வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான் பாத்தீங்கன்னா கோவில்பட்டியில இருந்து இங்க வந்து வண்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க. அவங்க வேற லெவல் ஃபீட்பேக் வந்து சொல்லியிருந்தாப்ல. இப்போ இன்னைக்கும் அந்த மாதிரி கண்டிஷன்ல தான் பட்ஜெட் ரேஞ்சில் இந்த வண்டிக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி சொல்லியே கொடுக்கலாம்னு இருக்காப்ல. இன்ஜின் நம்ம தான் எடுத்துட்டு வந்தோம். இன்ஜின் சும்மா வேற லெவல்ல இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருச்சுன்னா குயிக்கா வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட அப் டு டீடைல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி கூடிய மெயின் ரோட்ல பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமா MPA and MPR auto consultancy showroom வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வண்டி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா வண்டி சும்மா பள்ள பள்ள பள்ளன்னு இந்த வீடியோல எப்படி பாக்குறீங்களோ இந்த மாதிரி தான் இருக்கும் வண்டி. அதுவும் நம்ம லோக்கல் நம்பர், நம்ம தென்காசி நம்பர்ல இருக்கு. 6999 நல்ல ஃபேன்சி நம்பரோட இந்த மிரர் ஒரு குட்டியா ஒரு மிரர் வச்சிருக்காங்க. அப்படி லுக் அப்படி ரோட்ல போகும்போதே ஒரு கெத்தா இருக்கும்னு சொல்லலாம். சைடு லுக் இந்த சைடு காமிக்கிறாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியோட ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 80% வந்து சொல்லலாம். பேக் ரெண்டு வந்து ஆவரேஜா தான் இருக்கு. ஸோ அதை வச்சு உங்களால ரேட்டை வந்து இவங்ககிட்ட நீங்க வந்து கம்மி பண்ணி வந்து பேசிக்க முடியும். குரோம்ஸ் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. வண்டியோட மாடல் 2005 மாடல் தான். ஆனா வண்டி குவாலிட்டி பாத்தீங்க அப்படின்னா இன்ஜின் சும்மா தரமா இருக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டியோட மாடல் 2005, FC பாத்தீங்க அப்படின்னா 25, அதாவது 2025 இந்த வருஷம் டிசம்பர் வரைக்கும் எண்டு வரைக்கும் வந்து உங்களுக்கு எஃப்சி வந்து கரெக்டா இருக்கு. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூலாம் பாருங்க. எக்ஸ்ட்ரா அந்த சைட்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஆடியோலாம் நல்லாவே இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எனக்கு வந்து SCORPIO வேணும், ரொம்ப தெளிவா இன்ஜின்ல எனக்கு தெளிவா வேணும், பிக்கப்லாம் தாறுமாறா இருக்குன்னா அந்த வண்டியை நீங்க தாராளமா எடுக்கலாம். நம்ம டிரைவ் பண்ணி பார்த்தோம், சும்மா வேற லெவலில் சீரி பாயுது இன்ஜின் சொல்லலாம். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு கட் மேட்டு கிடக்குது. ஏசி ரூஃப் ஏசி வந்துருது. பேக் சைட்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 2,60,000 மட்டும் கேட்கறாங்க. இந்த 2,60,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ஒரு ஹேட்ச்பேக் எடுக்கிற ரேட்டு, ஷிடன் எடுக்கிற ரேட்டுக்கு நீங்க வந்து ஒரு MPV வந்து எடுத்துடலாம். அதுவும் இந்த டைம்ல இந்த சம்மர் சீசனுக்கு வெக்கேஷனுக்கு எங்கேயா வெளியே ட்ரிப் போகணும், நல்ல வண்டி இருந்தா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்க தாராளமா ரெடி டு டிரைவ்.